உடையாப்பட்டி அதிகாரப்பட்டி ஊருக்குள்ளே சரஸ்வதி கார்டன்ஸ்னு ஃப்ளாட் போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கோவிலுடைய அட்ரஸ் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுடைய கோயில் அமைஞ்சிருக்கு. திருமணி முத்தாறு ஆத்தங்கரை ஓரமாகவே இருக்கும். காலையில் வெள்ளி செவ்வாய் பூஜை நடக்கும். மேக்ஸிமம் அமாவாசை pournami யில் பூஜை நடக்கும். இடையில இந்த வேண்டுதல் பூஜை நடக்கும். வெள்ளி செவ்வாயில் வாக்காவும் அமாவாசை pournami யில் பூஜை நடக்கும். pournami அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் பச்சை பயிர் தருவோம். ஏன்னா இந்த படுத்திருக்கிற அம்பாள் பேர் பூங்காவனத்தம்மன், angalamman, பெரியாண்டிச்சம்மன்னு நம்ம நினைப்போம். அம்பாள் அப்படி சயனகோலத்தில் இருக்கிறதுனால இந்த அம்பாளுடைய திருநாமம் பூங்காவனத்தம்மன் அப்படிங்கிற நாமம் என்னென்னா, இது மயானம் பூங்காவனம். இந்த அம்மா பேர் பூவாயி. இங்கே வந்து இவங்க இறந்துட்டாங்க நிறைமாத கர்ப்பிணியாக. அந்த பாலியில் வந்து இந்த அம்பாள் வந்து தண்ணி குடிக்க வந்துட்டு இந்த விஷயத்தை பார்த்தவ, நம்ம திரும்பி போனால் அந்த அம்பாள் இந்த இடத்த விட்டு போயிடுவா, நம்ம திரும்பி போகக்கூடாதுன்னு தானும் விழுந்து தன் வயிற்றில் இருக்க குழந்தையும் அழிச்சுக்கிட்டான். இந்த பாலியில் விழுந்து இந்த அம்பாள் இறந்துட்டாங்க. பூவாயின்றவ இறந்ததுனால இது மயானம் பூங்காவனன்றதுனால பூவாயி பூங்காவனமும் சேர்ந்து இன்றைக்கி அம்பாளுக்கு பூங்காவனத்தம்மன்னு திருநாமம் ஆயிடுச்சு. சுத்த சைவ பூஜை. இன்றைக்குமே சக்கரை பொங்கல் நைவேத்தியம் தான். அம்பாளுக்கு பலி பூஜை கிடையாது. வளகாப்புக்கு பேர் போன சாமி இன்றைக்கி வளகாப்பு நடக்கும். இந்த அம்பாள் இந்த உருவத்தில் தான் பிரசவ வழியில் இருக்கிற மாதிரி காலை ஓங்கி படுத்திருப்பாள். வருஷத்துக்கு ஒரு முறை சிவராத்திரி அமாவாசை, சிவராத்திரி அன்னைக்கு திருக்கல்யாணம் அம்பாளுக்கு நடக்கும். அந்த மாசி அமாவாசை அன்னைக்கு மட்டும் அம்பாள் அங்காளம்மனா அவதாரம் எடுத்து மயான கொள்ளை இடுவாங்க கோவிலுக்கு வெளியே. இங்கே வல்லாளகண்டன்கக்கூடிய ஒரு அரக்கனை சூரசம்காரம் செய்வாங்க. அதாவது அந்த அரக்கனை அழிப்பாங்க. அந்த இது பண்ணுறது மார்பிலேருந்து மயான சூறையிடுறது அது வந்து கோவிலுக்கு வெளியே நடக்கும். அப்புறம் கோவிலுக்குள்ளே வந்த உடனே மஞ்சள் தண்ணி ஊற்றி அம்பாளை சாந்தம் பண்ணி இங்கே வந்து புண்ணியார்ச்சனை பண்ணி அம்பாளை சைவமாக அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அந்த வருஷத்துக்கு ஒரு 8 மணி நேரம், 5, 7, 8 மணி நேரம் மட்டும் அந்த அம்பாள் அங்காளம்மனா அவதாரம் எடுத்து அன்றைக்கி அமாவாசை அன்னைக்கே இது பண்ணி கொண்டு வந்து இங்கே வச்சுருவோம். இன்றைக்கி வரையுமே அம்பாள் சைவமாக இருப்பாங்க. அன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் அன்றைக்கி வெளியே பலி பூஜை எல்லாமே. இந்த கோவிலில் பலி பூஜை கொடுக்கக்கூடாது, வேண்டுதல் அப்படி வைக்கக்கூடாது. இந்த கோவிலில் சைவ பூஜை தான் அம்பாளுக்கு. குழந்தை வரத்துக்கு பேர் போனவ. நிறைய வளகாப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வரையுமே வாரந்தோறும் வளகாப்பு, இன்றைக்கும் வளகாப்புக்கு வந்திருக்கா, வளகாப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. வணக்கங்கய்யா. இவர் வந்து பாண்டி பெரிய கருப்பன்ங்கய்யா. இவர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தெப்பக்குளம் பார்த்துக்குங்க. அங்கே இது வந்து மேற்கு வாசப்படி, அது செதஞ்சிருக்கு. தெப்பக்குளம் அந்தாண்ட இருக்குது, நல்லா இருக்குது. ஒரு வாசப்படி மட்டும் நல்லா இருக்குது, ஒரு வாசப்படி அடைச்சிருக்கு. மேற்கு கிழக்கு 2 வாசப்படி, தெப்பக்குளம், பாண்டி பெரிய கருப்புன்னு சுவாமிக்கு திருநாமம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஐயனாரப்பன்.
வீரங்கி ஐயனாரப்பன். இந்த குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஏதோ பிடிமண் கொண்டு வந்து அப்போ ஏதோ பூஜை செய்திருக்காங்க. அந்த காலத்துலேருந்து இந்த இடத்துல சுயம்பு உருவமாக இருந்தாங்க. இப்போ தான் நம்ம சுவாமிக்கு திருவுருவம். சுத்த சைவ பூஜை வீரங்கி ஐயனாரப்பன். இவர் வீரகாரன்னு சொல்லிட்டு இவருக்கு இந்த இடத்துல பலி பூஜை நடக்கும். கோவிலுக்கு, அதுவும் கோவிலுக்கு வெளியே தான் இந்த இடத்துல பலி பூஜை நடக்கும். இந்த புத்துக்கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா 7 கன்று இருக்கும். 7 கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா 7 விதமான நாகத்தை இன்றைக்கும் பார்த்துருக்காங்க. இந்த புத்தில் அதிகமான முறையில் நாகத்தை கும்பிடக்கூடியவங்க, இந்த ராகு கேது பயிற்சி பிரச்சனை உரியவங்களாம் இந்த அம்பாளை வந்து இந்த புத்தை வழிபடுவாங்க. இதில் வாசகி அப்படிங்கக்கூடிய பெண்ணாகம் இன்றைக்கி வரையுமே இருக்கிறதா ஐதீகம். சில பேர் பார்த்துருக்காங்க. pournami அமாவாசை நாள்லாம் இதை பார்க்கலாம். சட்டை உரிச்சிருக்கும். இந்த இடத்துல பொங்கல் வச்சு அவங்களுடைய பிரார்த்தனையை இன்றைக்கும் நிறைய ஊர்ல இருந்து அதை செய்துட்டு இருக்காங்க. இந்த புத்து பெரிய புத்தாக இருந்தது, இப்போ புத்து வந்து இதாக இருக்குது. நல்லது. இது வந்து அதிகார அம்பாள்னு சொல்லிட்டு இந்த பூதகணம். இந்த பூதகணத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் அரைச்சி பூசிட்டா அவங்கள போய் 90 நாளையில் அவங்கள இது பண்ணும். 48 நாளில் அடி விழுகும். அது தப்புன்னு மன்னிப்பு கேட்டுட்டானா விட்டுடும். இல்லைனா 90 நாளைக்குள்ளே ஏதாவது சேட்டை பண்ணிடும், சேதங்களை கொடுக்குன்றது விசேஷம். இன்றைக்கும் இதை வந்துட்டு அமாவாசை நாளில் இந்த சாமிக்கு பூஜை. ஞாயிற்றுக்கிழமானா இந்த சாமிக்கு மிளகாய் அரைச்சி பூசுவாங்க. நல்லது. மதுரை வீரன் சுவாமி வெள்ளையம்மாள் பொம்மையம்மாள் அப்படின்ற தெய்வம் அப்போ இருந்து சுயம்பு வழிபாடு இந்த காட்டில் ஓரமாக வச்சு வழிபட்ட தெய்வம். 7 சப்தமார். இங்கே தாளம்பூ தான் அதிகமான முறையில் இங்கே இருக்குது. தாளம்பூக்கு அதிகமான சிறப்பு. பூ வந்து பார்த்திங்கன்னா சடசடையாக பூ இதாகும். இப்போ இந்த சீசன் இல்லை, பூ அப்புறம் இதாகும். தாளம்பூ தான் இங்கே ரொம்ப விசேஷமானது. தாளம்பூ ஓடை, இந்த ஓடையில் இந்த பூ என்றைக்குமே அழியாமல் புதரா இந்த பூ இந்த இடத்துல இருக்குது. பாலகணபதி, பாலமுருகன் ராகு கேதோட இங்கே இருக்காங்க. இங்கே சஷ்டியில் பூஜை நடக்கும். ரெண்டாவது சத்ரு சம்ஹார யாகம் நடக்கும். வருடத்துக்கு ஒரு முறை இங்கே பூஜை நடக்கும். இடையில சஷ்டிக்கு பூஜை நடக்கும். வாங்க. கொற்றவை அப்படிங்க சொல்லக்கூடிய அம்பாள் இந்த இடத்துல இருக்காங்க. இந்த தலையோட இந்த அம்பாள் வந்து இந்த இடத்துல ரொம்ப இடமா இருக்காங்க. காளியம்மன் அங்கே இருக்காங்க. அப்படி பார்க்கலாம்.
யம பத்ரகாளி, யமதர்மன். சுவாமியுடைய கை ஓங்கியிருக்கும், சாட்டை அம்பாள் பிடுங்கியிருப்பா. வருடத்துக்கு ஒரு முறை இந்த இடத்துல எருமை பலி கொடுப்பாங்க. எருமையை வெட்டி இந்த இடத்துல புதைச்சிடுவாங்க வருடத்துக்கு ஒரு முறை. இந்த கோவிலில் பலி பூஜைனா இதுதான். அன்னைக்கே பூ போட்டு அன்னைக்கே பண்டிகை நடத்தி அன்னைக்கே பலி கொடுத்து அன்னைக்கே புண்ணியார்ச்சனை பண்ணிடுவோம். இந்த ஒரு பூஜை மட்டும் இந்த இடத்துல பலி பூஜைன்றது நடக்கும். யம பத்ரகாளி, யமனுக்கும் அம்பாளுக்கும் 6 அடி கேப்பு, சவம் அடக்கம் பண்ணக்கூடிய அளவு. அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் இதுதான் மனித ஜென்மத்துடைய வாழ்க்கை அப்படின்றதுக்கு உண்டான எடுத்துக்காட்டாக இந்த அம்பாள் விளங்குறா. இடையில நடக்கக்கூடிய இன்ப துன்பங்கள், சதி வேலைகள், சித்து வேலைகள், மாந்திரிக ஏன் தாந்திரிக விஷயங்களுக்கெல்லாம் இந்த அம்பாளை வழிபடலாம். இங்கே இருக்கக்கூடிய கரும்பூதாளம் செம்பூதாளத்துக்கிட்ட சீட்டு எழுதி கட்டலாம். சீட்டு எழுதி கட்டணும் அப்படின்னா அவங்கள போய் இது பயமுறுத்தும், கேள்வி கேட்கும் அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு ஐதீகமாக இங்கே விளங்கப்படுது. இன்றைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலே பிரதான தெய்வம் வந்து இந்த அம்பாள் தான், யம பத்ரகாளி. இவருடைய கல் உருவங்கள்லாம் செதஞ்சு கடந்தது இன்றைக்கி அப்படியே இருக்குது. இதை பிரதிஷ்டம் பண்ண விடலை. அது வாக்கானாதான் அந்த சிலைகளை பிரதிஷ்டம் பண்ணுவோம். அம்பாள் அப்படி இருக்காங்க. இங்கே சுடலேஸ்வரராக சிவபெருமான் லிங்கபானமாக இருக்காங்க. இங்கே அம்பாள் வந்துட்டு யமபத்ரகாளி அம்மனாக இருக்காங்க. இங்கே பூஜை நடக்கக்குள்ள இந்த இடத்துல சுவாமி எல்லாம் மூடிடுவாங்க. இங்கே பூஜை நடக்கும். சிவபெருமான் சுயம்பா இருக்கிறாங்க. ஆனால் அங்கே சிவபூஜை இன்னைக்கு வரையும் செய்ததில்லை. அம்பாள் கூட இருக்கார். அது அந்த காலத்துலேருந்து இருக்கவும் எங்களுக்கு தெளிவாக தெரியலை. ஆனால் காளியம்மனுக்கு மட்டும் இந்த இடத்துல பூஜை நடக்கும். ஏன்னா நாங்களும் ஒரு சிவ வழிபாடு செய்துட்டு இருக்கோம். பலி பூஜை செய்யக்கூடாது இல்லையா இந்த இடத்துல, அதுக்காக சொல்கிறேன். நல்லது. வணக்கங்கய்யா. இந்த அம்பாளுடைய திருநாமம் வந்து பார்த்திங்கன்னா ராஜவாராகி. ராஜவாராகின்ற திருநாமம் எதுக்காகனா, ஒரு ராஜாவுக்கு தான் தெரியும் பதுங்கிறது, பாயறது, அடக்கிறது, ஆள்றது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் கற்று வழிநடத்தக்கூடியவர் ஒரு ராஜான்னு சொல்லுவான், ஒரு மன்னர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பாண்டிய மன்னர் காலத்தில் வாராகி அம்மன் உள்ளே இருக்காங்க சின்னவங்க. அந்த அம்பாளை பூஜை செய்ததுனால இந்த அம்பாளை பிரதிஷ்டை செஞ்சோம். புதுசாக வாராகி அம்மன் இந்த இடத்துல கொண்டு வரல, ரொம்ப நாளாக இருந்த வாராகி அம்மன் தான் இப்போ பெரிய சிலையாக பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். உள்ளே அவங்க இருக்காங்க. அந்த மன்னர் வழிபட்டதுனால இந்த அம்பாளுக்கு ராஜவாராகின்னு நாங்கள் பேர் வச்சுருக்கோம். அம்பாளுடைய கரங்கள் வந்து பார்த்திங்கன்னா 8 கரங்கள். நான் சொன்ன மாதிரி திரிசூலம், சக்கரம், ஒரு சக்தி ஆயுதம், கலப்பை, சுவடி, பாசம், உலக்க இதெல்லாம் வச்சுருப்பாள். வாராகி கலியுக கடவுள். நம்மால் வழிபட்டோம் அப்படின்னா எதிரி தொல்லை நீங்கும். ரெண்டாவது நமக்கு அளக்கக்கூடிய படி நம்ம வந்து சேரும். எந்த ஒரு துஷ்ட விஷயங்களாலும் நம்மளுக்கு இடையூறு வரமாட்டா. எப்பயும் போல் நம்ம சந்தோஷமாக நல்ல முறையில் இருக்கிறதுக்கு வழிகாட்டியாக இருப்பாள். ஏன்னா அந்த காலத்து போர் படைக்க தளபதியாக இருந்தக்கூடியவ இந்த வாராகி. இந்த சர்ப்பத்துடைய வாழை மிதிச்சுட்டு இருப்பா. அதான் எதிரி சொன்னது, எதிரி தலையை மிதிச்சா நான் வாழனாலும் மிதிப்பேன் அப்படின்றதுக்கு உண்டான அடையாளமாக இந்த அம்பாள் சர்ப்பத்தை மிதிச்சுட்டு இருப்பா. சர்ப்ப வாகனத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த ராகு கேது தொந்தரவு உடையவா, இந்த திருமண தடை உடையவாலாம் இந்த அம்பாளை வழிபடலாம். சர்ப்ப சம்மந்தப்பட்ட பிரச்சனை உடையவா இந்த அம்பாளை வழிபட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன்.
சிறப்பு. ஜாதக அர்ச்சனை நடக்கும். தேய்பிறை பஞ்சமி, வளர்ப்புற பஞ்சமிக்கு இங்கே யாக வேள்வி நடக்கும். விளக்கு வைக்கலாம். பூசணிக்காய் அல்லது தேங்காய் பச்சரிசி தட்டில் வச்சு வைப்பாங்க, ரொம்ப நல்லது. பூமிக்கு அடியில் விளையக்கூடிய காய்கறி எல்லாமே நம்பாளுக்கு வச்சு படைக்கலாம், ரொம்ப நல்லது. மஞ்சள் தண்ணியை பானகமாக வச்சு படைக்கலாம். பால், பன்னீர் இந்த மாதிரி விஷயங்கள் அபிஷேகம் நடக்கும். மஞ்சளை நம்ம கையினால் அரைச்சி நம்பால உடம்பை பூசி விட்டோம்னா நம்மளால் யார் வேணாலும் தோட்டலாம், யார் வேணாலும் பூஜிக்கலாம் இந்த கோவில். அதனால தான் இப்படி ஓப்பனாக வச்சுருக்காங்க. அந்த பழைய வாராகியம்மன் உள்ளே இருப்பாங்க, அவங்க மட்டும் அப்படியே உள்ளே பாதுகாப்பில் இருக்காங்க. இவங்களை வந்து நம்ம மஞ்சளை நம்ம கைப்பட அரைச்சி, இங்கே உரல் அம்மி இருக்குது, அரைச்சி பூசி நம்மளுடைய விஷயங்களை சொன்னோம் அப்படின்னா அது நிவர்த்தனை ஆகும்னு வச்சுங்களேன். நன்றிங்க. angalamman உடனுறை அங்கமேஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு திருநாமம். சிவபெருமான் வந்து இந்த இடத்துல லிங்க உருவமாக இருக்காங்க. அம்பாள் சுயம்பு உருவம், மேலே திருவுருவமாக இந்த சிலையை வச்சுருக்கோம். இது ரொம்ப வருட காலமாக இருக்குது. இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்து எங்கள் ஃப்ளாட்டுங்க, எங்கள் வீடுங்க, இந்த அம்பாளை வந்து இந்த இடத்துல ஆற்றுல கண்டெடுத்து இந்த அம்பாளை ரொம்ப வருஷமாக வீட்டிலேயே பூஜை செய்து இந்த இடத்துல கரை மேலே வச்சு அந்த காலத்துலேருந்து குலதெய்வமாக கும்பிட்டுட்டு வரோம். இன்றைக்கி வரையுமே இந்த அம்பாள் விளங்குறா. அம்பாளுடைய திருநாமம் வந்து அங்கமேஸ்வரர் angalamman சொல்லிட்டேன். வாராகி அம்மன் அங்கே இருக்காங்க. மன்னர் காலத்தில் வழிபட்ட வாராகி, ஜேஷ்டா தேவின்னு சொல்லக்கூடிய மூத்த தேவிகள் இவங்க தான் வாராகி, இவங்க தான் மூத்த தேவி, இவங்க தான் ரௌத்ரி. இந்த தெய்வங்கள் இங்கே இருக்குது. ரொம்ப நாளாக வாராகிக்கும் பூஜை நடக்குது. இந்த இடத்துல ஒரு விசேஷம் என்னென்னா மாலை மாற்றுதல் நடக்கும். இந்த மன்னன் வாழ்ந்தார் இல்லையா, பாண்டிய மன்னர், அந்த மன்னனுடைய மகனுக்கு திருமணம் ஆகாததுனால ஒரு முனிவர் தவம் புரிந்து கொண்டிருந்திருக்கார். அந்த முனிவர்கிட்ட இவர் ஏதோ கொஞ்சம் சேட்டை செய்திருப்பாரா என்னன்னு தெரியல, அதுக்காக சாபம் விட்டிருக்கார், திருமணமே ஆகக்கூடாது, அதாவது மண்ணுக்கு மனம் சூடாத மண்ணுக்கு போகடா அப்படின்னு சொல்லி அவருக்கு திருமணத்துக்காக ரொம்ப வருடமாக அலைஞ்சிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு திருமணம் ஆகலைன்னா நம்ம ஒரு காரணம் உண்டு, மன்னர் மகனுக்கே திருமணம் ஆகலைன்னா அது எப்படி அப்படிங்கக்குள்ள இந்த சாப விமோச்சனம் போக்க இவர் எல்லா சிவாலயங்களுக்கும் போய் எல்லா சிவ பூஜையும் செய்திருக்கார். அதிகமாக ஒரு சிவபக்தர். அப்படி எது செய்தும் நிவர்த்தனை ஆகலைன்னு சொல்லி ஒரு சிவனுக்கு யாக வேள்வி நடக்குது. அதில் அம்பாளுடைய திருவுருவத்தையும் சுவாமியுடைய லிங்க பானத்தையும் பார்க்கக்குள்ள சரி இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி சில முனிவர்களை போய் பார்க்கக்குள்ள அங்கமேஸ்வரரையும் அங்காள பரமேஸ்வரி அம்மனையும் இந்த உருவங்களை செய்து வச்சு திருக்கல்யாணம் நடத்து, இந்த திருக்கல்யாணத்தை பாதியில் நிறுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி மனுஷாளுக்கு கல்யாணம் நின்னாலே நம்மளுக்கு எவ்வளோ கோபம் வரும், சுவாமிக்கு கல்யாணம் நின்னா சுவாமிக்கு எவ்வளோ பெரியான கோபங்கள் வரும். அப்படின்றதுனால இன்றைக்கி ஒரு பெண்ணை மனம் முடிக்கிறோன்னா அது அக்கா பொண்ணாக இருக்கட்டும், மாமன் பொண்ணாக இருக்கட்டும், அத்தை பொண்ணாக இருக்கட்டும், யார் பெண்ணாக இருக்கட்டும், உரிமையே இல்லாத அந்த பெண் கழுத்தில் மொத மொத அந்த ஆண் போடக்கூடியது மணமாலை. ரெண்டாவது பாகமாக தாலி கட்டிடுறோம். தாலி கட்டிய பிறகு மனைவின்ற ஸ்தானம் வந்த பிறகு மாத்து மாலை போட்டு நிறைவு பண்ணுறோம். இதுதான் கல்யாணம் பண்ணுறதுக்கு உண்டான ஐதீகம். அப்படி அந்த மாத்து மாலை போட்டு நிறைவு பண்ணுற மாதிரி இந்த இடத்துல உரிமை இல்லாத முன்னையே எனக்கு தம்பதின்ற உரிமையை கொடு அப்படின்னு சொல்லி மணமாலை போட்டுருவாங்க. மணமாலை வந்து 3 முறை மாற்றி சுவாமிக்கு வஸ்திரம் மாற்றி தேங்காய் பழம் உடைச்சி ஜாதகத்தை அர்ச்சனை பண்ணி தாய் தகப்பன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குவாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் 9 to 10க்குள்ளே இது நடக்கும். ஒரு நாளைக்கு 3 மாலை மாற்றுதல் தான் நடக்கணும், அதுக்கு மேலே நடக்காது. அடுத்த வாரம் தான். அப்படி மாலை மாற்றிட்டு போயிட்டாங்கன்னா 90 நாளில் கல்யாணம் ஆகுன்றது ஐதீகம். உடனே கல்யாணம் ஆன பிறகு தம்பதியை வந்து தாலி எடுத்து கொடுத்து மாற்று மாலையை மாற்றி நிறைவு பண்ணிட்டு போயிடுவாங்க. மணமாலை போட மாட்டாங்க. இந்த தாலி கட்டி மாற்று மாலை மாற்றிடுவாங்க. இந்த மணமாலை மாற்றினதுனால அவங்க கையினால் மாற்று மாலை மாற்றிக்கணும், தாலி எடுத்து வாங்கிக்கிடணும்னு சொல்லி இந்த அம்பாள் வந்து காத்திருப்பாங்க. சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வச்சு தடையை நீக்கி கல்யாணத்தை பண்ணி வச்சு உடனே வந்து அந்த மாற்று மாலையும் மங்கல்யத்தையும் வாங்கிக்கிடுவாங்க. இன்றைக்கி வரையும் ஒரு பயங்கரமான ஐதீகமாக நடந்துகிட்ருக்கு. நிறைய பேர் இதை பலன் பெற்றிருக்காங்க. இங்கே கூட நிறைய தம்பதி இப்போ வந்திருக்காங்க மாலை போட்டு திருமணம் ஆகி அவங்களுடைய வேண்டுதலை சொல்கிறதுக்காக. அமாவாசை pournami யில் பூஜை, இடையில வேண்டுதல் நடக்கும். இந்த சாலைக்குள்ளே தான் இந்த அம்பாள் இருக்கணும், மாட்டு சாணம் போட்டு தான் இந்த இடத்த மொழுகணும், இந்த அம்பாளுக்கு லைட்டு வெளிச்சம் வைக்கக்கூடாது, விளக்கு வெளிச்சம் தான் அப்படின்னு இன்றைக்கி வரையுமே இந்த அம்பாள் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வரையும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதலுக்கு கொண்டு வந்து கொடுத்தது. இந்த டைல்ஸ் எல்லாம் போட விட மாட்டேன்றாங்க, லைட்டு வெளிச்சம் வைக்கக்கூடாதுங்கிறாங்க. விளக்கு வெளிச்சத்தில் தான் இந்த அம்பாள் இருப்பாங்க. அம்பாளுக்கு பானையில் தான் பொங்கல் வைக்கணும், விறகு அடுப்பில் வச்சு தான் பொங்கல் வைக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல சாணம் போட்டு தான் மொழுகணும், இந்த குடிசைக்குள்ளே தான் இந்த அம்பாள் இருப்பேன்னு சொல்லி இன்றைக்கி வரைக்குமே வெளியே வராத பழமை மாறாத இந்த அம்பாள் இருக்காங்க. ஏன்னா இந்த தம்பதி சமேதராக இருக்கிற கோவில். ஏன்னா angalamman அதிகமான முறையில் periyandichi கோயிலில் தம்பதி சமேதராக இருக்க மாட்டாங்க. இங்கே வந்து periyandichi இல்லை angalamman மட்டும் இருக்கா. ஆனால் இந்த angalamman வந்து கணவன் மனைவியை ஒரே பீடத்தில் உட்கார்ந்துருக்கிறது கொஞ்சம் விசேஷம்னு வச்சுங்களேன். நன்றி.
தனம் தரும் கல்வி தரும் தளர்படியாத மனம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா மனம் தரும் தெய்வருள் தரும் நல்லதெல்லாம் தரும் எங்கள் அபிராமி கடைக்கண்களே. ஆதிபரிய நாயகி அங்காள பரமேஸ்வரி பயங்கரி பத்ரகாளி சர்வேஸ்வரி சர்வரூபிணி அங்கவேஸ்வரருடனே அங்காள பரமேஸ்வரி அம்பிகாயை நமோ நம. ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் கூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவி அடைந்த காத்தாளை அந்த பாஷா முஷம் கரும்பு வில்லும் அன்னை சேர்த்தால் உடையாபட்டி பெரிய அங்காள பரமேஸ்வரியை தொழுவார்க்கொரு தீங்குமில்லையே.
இந்த கோயிலுக்கு வரணும்னா சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கி வாழப்பாடி பஸ் ஏறினா உடையாப்பட்டி ஸ்டாப் இறங்கலாம். ஏன்னா அயோத்தியா பட்டணத்தில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கும் இந்த கோவிலுக்கும் ஒரு கிலோமீட்டர் சார்பு தான், தூரம் தான். உடையாப்பட்டி வந்துட்டு அதிகாரப்பட்டி ஊருக்குள்ளே கோவிந்த கவுண்டர் காடு, அதாவது சரஸ்வதி கார்டன்ஸ்னு ஃப்ளாட் போட்டிருக்காங்க. அதில் திருமணி முத்தார் இந்த ஆத்தங்கரையில் கீழாறுன்னு சொன்னால் தெரியும், இந்த ஆற்றுலேயே கோவில் இருக்குது. இங்கே பஸ் ஸ்டாப்பில் ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது, அங்கே சொன்னால் கூட கொண்டு வந்து விடுவாங்க. பஸ் வசதி எல்லாம் இருக்குது. நல்லது, நன்றி. காலம்பரம் 9 மணிலேருந்து 3 மணி வரையும் இந்த கோயிலில் பூஜை நடக்கும், தினமுமே நடக்கும்.